சூப்பரா இருக்கு.
என்ன சொல்றாங்க படத்துல?
இல்ல, சூப்பரா இருக்கு. ஆனா
படம் நல்லா இருக்கு bro. மக்கள் பார்க்க வேண்டிய படம் தான் இது. வந்து செல்போனோட என்ன இதாகுதுன்றத தெளிவா காமிச்சிருக்காங்க. சரிங்க.
என்ன சொல்றாங்க?
அதான் ப- மக்களுக்கு வந்து கருத்து சொல்லியிருக்காங்க. செல்போனால என்ன ஆகுது, தப்பே பண்ணாம இந்த படத்துல வந்து ரெண்டு பேரு இதாகுறாங்க. மேக்ஸிமம் அந்த கள்ளக்காதல்ன்ற இதுல மக்கள் பார்வையில அவங்க தப்பே பண்ணல, இருந்தாலும் வந்து செல்போன் யூஸ் பண்றதுனால அவங்க வந்து இதாயிருக்காங்க, பாதிக்கப்பட்டாங்க.
ஆக்சுவலா வந்து இந்த படத்துல இருந்து நம்ம ஒன்று தான் கத்துக்கணும். எந்த ரிலேஷன்ஷிப்லயும் ஒரு சந்தேகம்ன்றது வரக்கூடாது. அது அப்படி வந்துச்சுன்னா அது வந்து ஒரு பெரிய நோய். எதுவா இருந்தாலும் அப்படியே சால்வ் பண்ணிட்டா அது நல்லது. ஸோ ரிலேஷன்ஷிப்ல லாயலும் முக்கியம் தான். அதே அளவுக்கு சந்தேகம்ன்றது டோட்டலா அவாய்ட் பண்ணணும். சந்தேகம்னா ரிலேஷன்ஷிப் நல்ல ரிலேஷன்ஷிப் நல்லாவே போகும். ஸோ இந்த படத்துல வந்து லாயல்ட்டியும் சந்தேகமும் இருக்கக்கூடாது நான் என்னோட
வணக்கம். ரகசிய சிநேகிதனே படம் வந்து மிக சிறப்பா இருக்கு. அஹ் மக்களுக்கான ஒரு விழிப்புணர்வா இந்த படம் இருக்கு. மிக சிறப்பா பண்ணியிருக்காங்க. அந்த அந்த கதாபாத்திரங்கள் கொடுத்த கதாபாத்திர பாத்திரத்தை மிக சிறப்பா நடிச்சிருக்காங்க. வசனங்கள் மிக அருமையா இருக்கு. அஹ் அது சின்ன பசங்களா இருந்தாலும் வயசானவங்களா இருந்தாலும் இப்போ மொபைல்னாலே எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், த்ரெட்டு இதெல்லாம் யூஸ் பண்றாங்க. ஸோ இதுல வந்து நம்ம வந்து பொழுதுபோக்கு விஷயங்களும் இருக்கு, நமக்கான பாதுகாப்பான விஷயங்களும் இருக்கு. அஹ் நிறைய ஒரு மக்களுக்கு தேவையான மருத்துவம், மூலிகை, அஹ் விவசாயம் எல்லாமே இருக்கு. ஆனா எதை நம்ம வந்து அளவா பார்க்கணும், எதை நம்ம உள்வாங்கிட்டு மற்றவங்களுக்கும் சொல்லணும் அப்படின்ற ஒரு செய்தியா வந்து இந்த ஊடகம் வந்து இந்த ஆண்ட்ராய்டு மொபைல் வந்து பயன்படுது. அந்த வகையில சேட்டிங்கை நீங்க வந்து அதிகமா பண்ணக்கூடாதுன்றத ஒரு விழிப்புணர்வா இதுல சொல்லியிருக்காங்க. ஒரு சாதாரண hi, hello, how are you, சாப்பிட்டீங்களா, குட் நைட், குட் மார்னிங் போய் அப்புறம் ஆஹ் அது அப்புறம் அதை கடந்து ஒரு விபரீதமான நிலையில போய் அதை கொண்டு போய் முடியுது. அதனால சேட்டிங்கை ஒரு லிமிட்டா வச்சுக்கணும். அதுதான் இந்த படத்துல டைரக்டர் கன்னி சேகர் கன்னியப்பன் சொல்லியிருக்காரு. நல்ல ஒரு திரைப்படம் ரகசிய சிநேகிதனே. எல்லாரும் தியேட்டருக்கு வந்து பாருங்க, ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.
ஆ படம் நல்லா இருந்துச்சு. ஒய்ஃப் எல்லாம் சந்தேகப்படக்கூடாது. ஆனா நிறைய லேடிஸ் பார்க்க வேண்டியது. ஆனா ஜென்ஸா தான் இருந்தாங்க. நல்லா இருக்கு படம், சூப்பரா இருக்கு.
சூப்பரா.
சாங் சாங் இன்னும் ரெண்டு மூணு சாங் போட்டிருக்கலாம். என்ன சொல்றாங்கன்னா, அதாவது நிறைய வாட்ஸ்அப்ல சில பேரு சில பேர் தப்பாலாம் நடந்துக்கிறாங்கல்ல. படம் நல்லா இருக்கு, எல்லா லேடிஸும் பார்க்க வேண்டியது.
படம் ரொம்ப அருமையாவே இருக்கு. ஜஸ்ட் ஒரு படமா அது நம்ம கடந்துடவே முடியாது. அந்த படம் வந்து பார்த்தோன்னா ஒரு என்ன சொல்றது, ஒரு மீனிங்ஃபுல்லா கூட இருக்கு. இன்னைக்கு இருக்க அவேர்னஸ் ரொம்ப முக்கியமான ஒரு சில விஷயங்கள்லாம் உள்ள இருக்கு. ஸோ அதனால டெக்னாலஜிஸ் நம்ம நிறைய வளர்ந்துருக்கோம் நினைக்கிறோம். அட் சேம் டைம் வந்து பார்த்தோம்னா இது தேவை இது தேவையில்லைங்கிற விஷயத்த நமக்கு தெளிவா அந்த படம் நமக்கு காமிச்சிருக்கு. So don't miss it. So ஃபேமிலியோட எல்லாருமே வந்து பார்க்க வேண்டிய ஒரு படம். Thanks.
ஆ, படம் நல்லா இருக்கும்மா, படம் நல்லா இருக்கு. அது செல்போன் வச்சு ஒரு ஃபேமிலி எப்படி இது பண்றதுன்றது ஒரு நல்லா பொறுமையா நல்லா பொறுமையா எடுத்திருக்காங்க படம். ஆஹ் இப்போ வந்தவங்கெல்லாம் புது ஆக்டருங்க தான், நல்லா நடிச்சிருக்காங்க. ஆஹ் நான் எதிர்பார்த்ததோட கொஞ்சம் நல்லா இருக்கு படம். பொறுமையா பார்க்கணும். நல்ல ஒரு கருத்துள்ள படம். ஃபோனுனால எவ்வளவு ஒரு குடும்பம் சீரழியுதுன்றது நல்ல ஒரு எடுத்துக்காட்டான படம். சூப்பரா இருக்கும்.
ஆனா அவங்க தப்பா பழகல, இருந்தாலும் அந்த படத்துல இந்த போனாலதானே சந்தேகம் சந்தேகத்தினால அந்த மாதிரி இருக்கு, வேற ஒண்ணும் இல்லைங்க.
சந்தேகத்தினாலே
நல்லா இருக்கு படம், கண்டிப்பா பார்க்க சொல்லுங்க. ஜனங்க எல்லாம் வந்து பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம். எல்லா ரைட்டர்ஸும் நல்லா இருக்கு. லாஸ்ட்ல பாக்கியராஜ் தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, இருந்தாலும் நல்லா இருக்கு.
எல்லா ஆக்டரும் நல்லா இருக்கு.
உம் எல்லாமே நல்லா இருக்காங்க, நல்லா நடிச்சிருக்காங்க.
எல்லாருமே நல்லா இன்னும் நல்லா நடிப்பாங்க.
இதுக்குமே அடுத்த படம் பார்க்கலாம், இன்னும் இன்னும் சூப்பரா நடிப்பாங்க. ஃபேமிலியோட பார்க்கலாங்க, தப்பு ஒண்ணும் கிடையாது, நல்லா இருக்கு.
படம் வந்து நான் எதிர்பார்த்து போனது ஒன்று, ஆனால் நான் எதிர்பார்த்ததுக்கு விட ஆப்போசிட்டாக தான் உள்ள இருந்துச்சு. நான் வந்து இது கள்ளக்காதல் அந்த மாதிரி ரகசிய சிநேகிதனே அதெல்லாம் வந்து பழைய சப்ஜெக்ட் மாதிரி தெரியுது, சரி ஏதோ பழசை தான் கிண்டி வச்சிருக்க போறாங்க அப்படின்ட்டு போனேன். ஆனால் அது உள்ள வந்து கொஞ்சமே நல்ல ஒரு புதுசான ஒரு இதாக இருக்குது. அதாவது ஒரு மொபைலை வச்சு ஒரு குடும்பம் எப்படி சீரழியுது அப்படிங்கிறத நல்லா கரெக்டாக கையாண்டு ஸ்க்ரீனிங் பண்ணியிருக்காங்க. நல்லா இருந்துச்சு அது எல்லாமே. ஆக்டிங் வைஸ் எல்லாரும் சொல்லலாம் நல்லா இருந்துச்சு. இந்த குள்ளன் கேரக்டர் பண்ணவர் அது இன்னும் நல்லா, அதுதான் ஒரு காமெடியாக நல்லா இருந்துச்சு. வேற எல்லாமே சூப்பராக இருந்துச்சு.
இந்த படம் பாத்தீங்கன்னா சோசியல் ஆப் யூஸ் பண்றது தப்பு இல்ல, அதுல என்ன ரிலேஷன்ஷிப் நம்ம மெயின்டைன் பண்றது தான் தப்புங்கிறத புரிய வச்சிருக்காங்க. நம்ம தப்பா ஒரு விஷயத்த பார்த்தோம்னா அது நமக்கு தப்பா தெரியும், நம்ம ரைட்டா ஒரு விஷயம் பார்த்தோம்னா அது ரைட்டா தெரியும். நம்ம தப்பா ஒரு விஷயம் பார்த்தோம்னா அது நமக்கு தப்பா தெரியும், நம்ம ரைட்டா ஒரு விஷயம் பார்த்தோம்னா அது நமக்கு ரைட்டா தெரியும். அந்த கேப் இருக்குல்ல, அந்த கேப் தாங்க அந்த மொத்த படத்தோட டியூரேஷன். படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். படத்துல வந்து ஒரு ஒரு உண்மையான கருத்தை வந்து வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. எவ்வளவு பெரிய ஆப் வந்தாலும் சரி, நம்ம ஃபேமிலிக்குள்ள என்டர் ஆயிட்டோம்னா ஃபேமிலி தான் ஃபர்ஸ்ட் மெயின்டைன் கொடுக்கணும். அடுத்த விஷயங்களுக்கு நம்ம வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்தோம்னா ஃபேமிலி டோட்டலா கிளாப்ஸ் ஆயிரும். அந்த படத்தை பார்த்தா உங்களுக்கு புரியும். ம்.
ஆக்சுவலி ரகசிய சிநேகிதன் டைட்டில் எதுக்காக வச்சாங்கன்னா, இப்போ நம்ம ஏகப்பட்ட ஆன்லைன் ஆப்ஸ் வந்துருச்சு. அதுல வந்து நம்ம ஒருத்தர் பேசுறது வந்து என்ன ஒரு ரிலேஷன்ஷிப்ல பேசுறோம்னு ஒரு விஷயம் இருக்கு. நம்ம ஃப்ரெண்டா பேசுறோமா, இல்ல லவ்வரா பேசுறோமா, இல்ல பெஸ்டியா பேசுறோமா, இல்ல அவங்க என்னவா நம்ம நினைச்சு பேசுறோம்னு ஒரு விஷயம் இருக்கு. அந்த விஷயத்த நம்ம கரெக்டா சொன்னோம்னா தான் நம்ம ஃபேமிலிக்குள்ள எந்த ஒரு விஷயமும் தப்பா தெரியாது. நம்ம ஒருத்தர் பேசுறோமா, இப்ப கல்யாணம் ஆயிடுச்சு, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒய்ஃப் ஹஸ்பண்டையும் இவர்கிட்ட பேசுறோம், இவரை நான் அண்ணனா பாக்குறேன் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லலாம். அதுவே நம்ம தப்பா ஒருத்தர் பார்க்கும்போது வீட்டுல சொல்ல முடியாது. அந்த ரிலேஷன்ஷிப்குள்ள போயிட்டோம்னாலே ஃபேமிலிங்கிற மைண்ட் தாட் மாறிடும். அதனால டோட்டலி எல்லாமே கொலாப்ஸ் ஆயிருது. அதனாலதான் பேர் வந்து ரகசிய சிநேகிதனே வச்சிருக்காங்க. எந்த ஒரு ஆப் யூஸ் பண்ணாலும் அதை ரகசியமா யூஸ் பண்ணக்கூடாது, எல்லாரும் தெரியாம யூஸ் பண்ணணுங்கிறதா கருத்து.